வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம நீர்வாழ் தாவரங்களை பற்றி பார்ப்போம். போன ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா வந்து நிலவாழ் தாவரங்களை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம நீரில் வாழக்கூடிய தாவரங்களை பற்றி பார்ப்போம். நீர்வாழ் தாவரங்கள் நீர்நிலைகளான ஏரி, குளம் போன்றவற்றில் வளரும் தாவரங்கள் நீர்வாழ் தாவரங்கள் எனப்படும். ஓகேங்களா? அதாவது நீர்நிலைகள்னு சொல்லப்போனால் ஏரி, குளம், ஆறு, நம்ம கடல் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? போன்றவற்றில் வளரும் தாவரங்கள் நீர்வாழ் தாவரங்கள் எனப்படும். இவற்றை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். ஓகேங்களா? இது வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. நீரில் மிதக்கும் தாவரங்கள், அதாவது நீர் மேலே மிதக்கக்கூடிய தாவரங்கள். வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரங்கள், அதாவது மண்ணில் வந்து வேர் இருக்கும், ஆனால் அதோட தாவரங்கள் வந்து தண்ணி மேலே மிதக்கும், அந்த மாதிரி ஒரு வகை. மூணாவது நீரில் மூழ்கி வாழும் தாவரங்கள், அதாவது தண்ணிக்குள்ளேயே இருக்கும், தண்ணிக்கு வெளியிலே வராது, அந்த மாதிரி சில தாவரங்கள். ஸோ மூணு வகையாக பிரிக்கிறாங்க. நீரில் மிதக்கும் தாவரம், அப்புறம் வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரம், அப்புறம் நீரில் மூழ்கி வாழும் தாவரம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மூணுக்குள்ள வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து தண்ணிக்கு மேலேயே மிதக்கக்கூடியது. ஸோ தண்ணி வந்து போச்சுன்னா அந்த தாவரம் அப்படியே மிதந்து போய்கிட்டே இருக்கும். இது ஒரு டைப். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா வந்து வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரம் அப்படின்னா தண்ணி போனாலும் அந்த தாவரம் அங்கக்குள்ளேயே தான் மிதக்கும். ஏன்னா அதோட வேர்கள் வந்து என்ன ஆகும், தரைக்குள்ளே போய் அடியில் இருக்கனால என்ன ஆகும், அந்த தாவரத்தை அங்கிட்டு போக விடாம அதே இடத்துல பிடிச்சி வச்சுக்கும். ஆனால் வந்து தண்ணி மேலே மிதக்கும். ஓகேங்களா? இது ஒரு பகுதி, இது ஒரு டைப்பு, இது ஒரு வகை. கடைசி வகை வந்து நீரில் மூழ்கி வாழும் தாவரங்கள், அதாவது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வேர் ஊன்றி ஆனால் தண்ணிக்குள்ளேயே வளரக்கூடிய தாவரங்கள், தண்ணிக்கு வெளியில வராது. ஓகே, முதல் வகையை பார்க்கலாம், நீரில் மிதக்கும் தாவரங்கள். ஓகேங்களா? இத்தகைய தாவரங்கள் நீரின் மேற்பரப்பிலேயே காணப்படுகின்றன. அதை போட்டிருக்காங்க பாருங்க, தண்ணியோட மேற்பரப்புல, அதாவது என்ன சொல்றது, தண்ணிக்கு மேல உலகத்தை பார்த்துக்கிட்டு என்ன நம்ம நம்ம பார்ப்பதற்கு ஏதுவாக தண்ணிக்கு மேலேயே மிதக்கக்கூடிய தாவரங்கள் இந்த வகையை சேர்ந்தது. அதை நீரின் மேற்பரப்பிலேயே காணப்படுகின்றன. ஓகேங்களா? காற்று நிரம்பிய பஞ்சு போன்ற உடலமைப்பை பெற்றுள்ளதால் இத்தாவரங்கள் நீரில் மிதக்கின்றன. இது எப்படி தண்ணிக்கு மேல வந்து மிதக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதோடைய உடம்புல எப்படி இருக்கும்னா, நம்ம பலூன்ல எப்படி காற்று அடைச்ச மாதிரி இதோடைய காற்று நிரம்பிய பஞ்சு மாதிரி இதோட உடல் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா புடைச்சு புடைச்சு இருக்கும். அது எப்படி பலூன் வீங்குதுல அது மாதிரி இதோட இதோடைய தண்டுகளை பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா வீக்கமா இருக்கும். அப்படி நீங்க அமுக்குனீங்கன்னா என்ன, உள்ள வந்து அப்படியே பஞ்சு மாதிரி, அதாவது அமுக்குனீங்கன்னா அப்படியே அமுங்கும், பஞ்சு அப்படியே அமுக்குனா அமுங்கும் போது மாதிரி வந்து பஞ்சு மாதிரி உள்ள வந்து காற்றறைகள் காற்று நிரம்பி இருக்கிறதுனால இதுகளால என்ன பண்ண முடியுது, தண்ணி மேல மிதக்க முடியுது. பாத்தீங்களா? அதான் காற்று நிரம்பிய பஞ்சு போன்ற உடலமைப்பு பெற்றுள்ளதால் இத்தாவரங்கள் நீரில் மிதக்கின்றன. இத்தாவரங்களின் வேர்கள் குறைந்த அளவிலேயே வளர்ச்சி பெற்று காணப்படும். ஏன்னா இது வந்து தரக்குள்ள போய் வந்து என்ன பண்ண போறது இல்லை, ஊன்றி வைக்க போறது தாவரத்தை வந்து. அப்போ வந்து ஆல்ரெடி தண்ணிக்குள்ளதான் இருக்கு, தண்ணி மேலதான் மிதக்குது. ஓகேங்களா? சரி, தண்ணிக்குள்ள இல்லை, தண்ணி மேலதான் மிதக்கிறனால ஈஸியா தண்ணி அதால உறிஞ்ச முடியும்னால குறைந்த அளவு தான் வேர்கள் வந்து வளருது. ஏன்னா அப்போ அதுவே போதுமானதா இருக்கும். ஓகேங்களா? அதான் அதில் போட்டிருக்கு.
உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை. ஓகேங்களா? ஆகாய தாமரை இது ஒரு தாவரம். இந்த மாதிரி தண்ணியில மிதக்கும். ஸோ தண்ணி என்ன அப்படியே அடிச்சுன்னா, காத்தடிச்சு நகண்டுச்சுன்னா தாவரமும் அப்படியே மிதந்துக்கிட்டே தண்ணியிலே போகும். ஓகேங்களா? அப்புறம் பிஸ்டியா அப்படின்னு ஒரு தாவரம், இது ஒரு வகையான தாவரம் பிஸ்டியா அப்படின்னு. இதுவுமே ரெண்டுமே என்ன பண்ணக்கூடியது? நீரில் மிதக்கும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. அப்புறம் வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரங்கள் அடுத்த வகை அடுத்த வகையை பார்ப்போம். இத்தாவரங்கள் நீர்நிலைகளின் அடியில் வேரூன்றி பார்த்தீங்கன்னா, அதாவது இது வேர்கள் வந்து அந்த நீருக்கு அடியில போய் மண்ணுக்குள்ள போய் இப்போ வேற வந்து நம்ம நார்மலா எப்படி தாவரங்கள்லாம் வந்து வளர்ற மாதிரி வளரும், அதை போட்டிருக்காங்க. நீர்நிலைகளின் அடியில் வேரூன்றி நீரின் மேற்பரப்பில் மிதந்து காணப்படுகின்றன. அதாவது தாவரம் என்னமோ நீருக்கு அடியில அந்த மண்ணுக்குள்ளெல்லாம் வேர்லாம் போயிருக்கு, ஆனா அதோடைய தாவர பகுதியெல்லாம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு மேல மிதந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதை அதில் போட்டிருக்காங்க. இத்தாவரங்களின் தண்டில் காற்றறைகள் காணப்படுவதால் இவை நீரில் மிதக்கின்றன. ஓகேங்களா? அது வந்து எப்படி மிதக்குன்னா, அதோட தண்டு வந்து என்ன ஆகும், அப்படியே தரக்குள்ள அப்படியே நீருக்குள்ள இருந்து வந்து வெளியில வந்து என்ன ஆகுது, இந்த மாதிரி பூக்கள் இலைகளா மாறி இருக்கு. இந்த தண்டு எப்படி நேரா நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அப்படி படுத்துக்காம நேரா நிக்குதுன்னா இதுல வந்து என்ன சொல்றது, காற்றறைகள்னு இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு நீங்க வந்து இந்த அல்லி தாமரை தண்டுகள் கிடைச்சா நான் வாங்கி பாருங்க, அதை நறுக்கி பார்த்தீங்கன்னா அங்கங்க என்ன அப்படியே ஓட்ட ஓட்டையா இருக்கும். அது வழியா என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காற்றறைகள் இருக்கும். அது வழியா காற்று இருக்கிறதுனால அந்த தண்டானது அப்படியே நேரா நிக்க முடியுது. ஓகேங்களா? அந்த பூ எப்படி இருக்குன்னு அப்படியே தண்டு நேரா அப்படியே பூமிக்கு கீழே போகும். அதால நேரா நிக்க முடியுது, அதாவது தண்ணியில வந்து மிதக்க முடியுது. அதான் அதில் போட்டிருக்காங்க. இத்தாவரங்களின் தண்டில் காற்றறைகள் காணப்படுவதால் அவை நீரில் மிதக்கின்றன. ஓகேங்களா? நீரில் மிதக்குன்னா வந்து இப்போ நேரா நிற்குதுன்னா மிதக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நீங்க வந்து தண்ணிக்கு மேல இருந்தாத்தே மிதக்குன்னு கணக்கு, ஐ மீன் இது கிடையாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு இரும்பு வந்து நேரா விட்டீங்கன்னா தண்ணிக்குள்ள என்ன ஆகும், அது அப்படியே நேரா போய் தரையை தொட்டு அப்படியே படுத்துரும். ஓகேங்களா? அதாவது தரையோட தரையை படுத்துரும். ஆனா இதோட தண்டுகள் என்னன்னா அப்படி இல்லை, அப்படியே நேரா நிக்குது, அதாவது நேரா நிற்கும். ஓகேங்களா? அது வந்து நீர்ல மிதக்குன்னு நம்ம சொல்றோம். இத்தாவரங்களின் இலைகள் பெரியதாகவும் இலைகள் நல்லா பெருசா இருக்கும். அவற்றின் மேற்பரப்பில் மெழுகு போன்ற படலம் படிந்தும் காணப்படும். ஓகேங்களா? நம்ம முதல்லயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், அடிப்படையை பாகங்கள் படிக்கும்போதே சில வேற சில விசேஷங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, மெழுகு போன்ற சில படலம் வந்து படிந்திருக்குமா அந்த இலைகள் மேல வந்து இலைகள் வந்து அதனால என்ன ஆகும்னா அது மேல தண்ணி பட்டா கூட தண்ணி வந்து இலைகள்ல ஒட்டாது. தண்ணி வந்து துண்டு அப்படியே என்ன அப்படியே வெள்ளை முத்துக்கள் மாதிரி நிற்கும். அதுக்கு காரணம் என்ன, அந்த மெழுகு போன்ற படலம் வந்து இலைகள்ல வந்து தண்ணி ஒட்டாம பாத்துக்குது. இவை நீர் இலைகளின் மீது ஒட்டாமலும் இலைகள் நீரில் மூழ்காமலும் இருக்க உதவுகின்றன. இப்போ வந்து இலை இலை வந்து மிதந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி வந்து இலை மேலே முக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னாகும், இலையை வந்து தண்ணிக்குள்ள முங்கி போயிடும். அதுக்கு தான் என்ன பண்ணிருக்குன்னா அந்த இலை அந்த நீர் வந்து இலையில ஒட்டாமலும் தண்ணியில மூழ்காமலும் பாதுகாப்பதற்காக இது மேலே என்ன இருக்கு, மெழுகு போன்ற ஒரு படலம் படிந்திருக்கு.
எடுத்துக்காட்டு என்ன இருக்கு? அல்லி, இது வந்து அல்லிப்பூ. ஓகேங்களா? இது வந்து தாமரைப்பூ. ஓகேங்களா? இது ரெண்டுமே தண்ணியில் இது மாதிரி வேரூன்றி மிதக்கும் தாவரங்கள். இதோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா வந்து அல்லி வந்து நில ஒளியை பார்த்து மலரக்கூடியது. இன்னும் சொல்ல போனா பொதுவாக வந்து விடியும் போதே வந்து மலர்கள்லாம் மலரும். ஆனால் அல்லி வந்து நில ஒளி வெளிச்சத்துல மலரக்கூடியது. அதுக்கு மாறா தாமரை பார்த்தீங்கன்னா வந்து சூரிய ஒளியை பார்த்து மலரக்கூடியது. ரெண்டுமே தண்ணியில இருந்தா கூட இறை இறைவனுடைய படைப்பு, இயற்கையின் படைப்பை பாருங்க. இது வந்து நில ஒளியை பார்த்து மலருது அல்லி வந்து. சில பாடல்களே இந்த வரிகள்லாம் வரும். ஓகேங்களா? நீங்க பழைய பாடல்கள்லாம் கேட்டீங்கன்னா வரும். அதாவது நிலவை பார்த்து அல்லி வந்து மலருது, ஆஹ் சூரியனை பார்த்து இந்த தாமரையானது மலரக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். ரெண்டு பத்திரமா மூணாவது என்ன பார்த்தோம்? நீரில் மூழ்கி வாழும் தாவரங்கள், அதாவது தண்ணிக்குள்ளேயே வளரக்கூடிய தாவரங்கள். இவ்வகை தாவரங்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி வளர்கின்றன. அதாவது நம்ம பார்த்தோம்னா தெரியாது, தண்ணியா இருக்கும், தண்ணிக்கு அடியில கூடி இதெல்லாம் முளைச்சிட்டு இருக்கும், வளர்ந்துகிட்டு இருக்கும். அதுதான் வந்து முழுவதுமாக நீரில் மூழ்கி வளர்கின்றன. தாவரத்தின் தண்டுகள் மெல்லியதாகவும் இலைகள் மிகவும் சிறியதாகவும் காணப்படுகின்றன. இலையை பாருங்க, அப்படி குட்டி குட்டியா இருக்கு பாத்தீங்களா? நம்ம சிறகுகள் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. தண்டுமே வந்து ரொம்ப மெல்லிசா தான் இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு கனமா இல்லை, தடிமன் இல்லை, ரொம்ப மெல்லிசா தான் இருக்கு. தாவரத்தின் தண்டுகள் மெல்லியதாகவும் இலைகள் மிகவும் சிறியதாகவும் காணப்படுகின்றன. இவ்விலைகளின் மேற்பரப்பில் இலைத்துளிகள் இலைத்துளைகள் காணப்படாது. என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம இலைகள் வந்து இலைத்துளைகள் இருக்குன்னு பார்த்தோம். இங்க வந்து இந்த மாதிரி இலைத்துளைகள் வந்து இருக்காதான். ஏன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா, ஏன் என்னவா இருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தண்ணிக்குள்ள இருக்கு. இப்போ துளைகள் வந்து என்ன ஆகும், வெளியில் உள்ள தண்ணி இலைக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து துளைகள் இல்லாமல் இருக்கு நம்ம வச்சுக்கலாம். இத்தாவரங்கள் தண்டுகள் மூலம் சுவாசிக்கின்றன. ஓகேங்களா? எது மூலமா சுவாசிக்கணும்? தண்டுகள் மூலமா சுவாசிக்கிறான். ஏன்னா வந்து இலைகள்ல வந்து துளைகள் இல்லை இல்லையா? ஸோ அது வழியா சுவாசிக்க முடியாது, அதாவது காற்றை வந்து பரிமாற்ற முடியாது. அதனால இங்க வந்து தண்டுகள் வந்து சுவாசிக்கிறான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வாலிஸ்னேரியா. இது வந்து வாலிஸ்னேரியா அந்த தாவரம் பார்க்க பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பாம்பு மாதிரி இருக்கு, அதாவது நம்ம புல் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? அப்புறம் ஹைட்ரில்லா, இது வந்து ஹைட்ரில்லா. ஓகேங்களா? ஹைட்ரில்லா. இது ரெண்டும் நீரில் மூழ்கி வாழக்கூடிய தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு. பேர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு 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 அஞ்சாறு வாட்டி ஏழு எட்டு வாட்டி நல்லா சொல்லி பாருங்க. வாலிஸ்னேரியா, ஹைட்டீரி ஹைட்ரில்லா ஹைட்ரில்லா. ஓகேங்களா? வாலிஸ்னேரியா, ஹைட்ரில்லா, இந்த மாதிரி சொல்லி பாருங்க, நல்லா எழுதி பாருங்க, அப்போதான் சரியா உங்களால் எழுத முடியும். ஓகேங்களா? முயற்சி செய்வோமா? நிலத்தில் வாழும் தாவரங்களுக்கு நிலம் என்றும் நீரில் வாழும் தாவரங்களுக்கு நீர் என்றும் எழுதுக. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு வகையான வாழ்விடங்களை பற்றி பார்த்தோம், நிலவாழ் தாவரங்கள், நீர்வாழ் தாவரங்கள் பார்த்தோம். இப்போ வந்து அவங்க வந்து தாவரங்கள் கொடுத்துருக்காங்க, அது எங்க இருக்குன்னு நம்ம வந்து சொல்லணுமா? ஓகேங்களா? அதாவது நிலத்தில் வாழ்ந்தா நிலம்னும் நீரில் வாழ்ந்தா நீர்னு சொல்லணுமா? இப்போ வேம்பு, வேம்பு எங்க வளரும்? தரையில தான் முளைக்கணும், நிலம். தாமரை, தாமரை எங்க முளைக்கக்கூடியது? தண்ணீர் தான் முளைக்கணும், தண்ணீர், நீர்.
சப்பாத்திகள் எங்கே முளைக்கும்? நிலத்தில் தான் முளைக்கும். அப்போ நிலம். வாலிஸ்னரி என்ன பார்த்தோம்? தண்ணிக்குள்ள தண்ணீர் வாழக்கூடிய தாவரம். அதனால வந்து நம்ம நீர்னு போட்டோம். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில மூணு வகை பார்த்தோம் இல்லையா? நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது தண்ணியில முளைச்சாலே நீங்கள் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? அது தண்ணியில மிதந்தாலும் சரி, வேரூன்றி மிதந்தாலும் சரி, தண்ணிக்குள்ள முளைச்சாலும் சரி, மூழ்கி வாழ்ந்தாலும் சரி, எல்லாமே நீர் தான். ஓகேங்களா? வாலிஸ்னரியா நீர். ஆகாய தாமரை எங்கே பார்த்தோம்? தண்ணி தான், தண்ணி நீர்னு போட்டணும். ஹைட்ரலாவும் நீர் தான். பேரிச்சை வந்து நிலம், அள்ளி வந்து நீர். ஓகேங்களா? அடுத்து போயிடலாம். ஆகாய தாமரை தாவரத்துக்கு வண்ணம் தீட்டுக. ஓகேங்களா? நான் வண்ணம் தீட்டலை, நீங்கள் வந்து தீட்டி மகிழுங்கள். ஏன்னா வந்து நான் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு வந்து இதில் வண்ணம் தீட்டுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு வசதியாக இல்லை. அதனால் நான் வந்து தீட்டலை. நீங்கள் வந்து நீங்கள் பொறுமையாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், உங்கள் புக்கில் இருக்கனால நீங்கள் கிரையான்ஸ் வச்சு அழகாக நீங்கள் வந்து வண்ணம் தீட்டி மகிழுங்கள். சரியா தவறா என்ன எழுதுக. வேரூன்றி மிதக்கும் தாவரங்கள் நீர்நிலைகளில் காணப்படுகின்றன. வேரூன்றி மிதக்கும் தாவரங்கள் நீர்நிலைகளில் காணப்படுகின்றன. சரியா பார்த்தோம் இல்லையா? மூணு வகையில் இது ஒரு வகை இல்லையா? அதனால இது சரி. தாமரையின் இலைகள் நீரில் மூழ்கி காணப்படும். இது தவறு. என்ன பார்த்தோம்? அதோட பூவு இலையில அங்க இருக்கு, தண்ணிக்கு மேற்பரப்புல மிதந்துகிட்டு இருக்கு, அதனால மூழ்கி வளர்றதுனால இது தப்பு. தாமரை பெரும்பாலும் குளங்களில் காணப்படும். இது சரி. ஏன்னா ஆறுகள்லையோ கடல்லையோ இதை நம்ம பார்க்க முடியாது, அதனால இது சரி. ஆகாய தாமரையில் பஞ்சு போன்ற காற்றறைகள் இருப்பதால் நீரில் மிதக்கிறது. இது சரிதான். முதல்ல பார்த்தோம் இல்லையா? பஞ்சு போன்ற காற்றைகள் உடலமைப்பு பெற்றிருக்கனால தண்ணியில மிதக்குன்னு பார்த்தோம். இதுவும் சரி. மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலையின் பணி. இலையின் பணி என்ன பார்த்தோம்? இதை வந்து எப்படி என்ன பார்த்தோம்? உணவு உற்பத்தி செய்வதே வந்து இலையின் பணி. இதை வந்து தாவரங்களின் சமையலறைன்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? டேஸ் ஆணிவேருக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இது மாமரமே வந்து ஆணிவேருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மற்ற எல்லாமே என்னது? சல்லிவேருக்கு எடுத்துக்காட்டு. முழு தாவரத்தையும் தாங்கி நிற்கும் ஆதாரமாக உள்ளது என்னது? தண்டு. நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். நீங்க வந்து டக்குன்னு வேருன்னு போட்டுறக்கூடாது. வேர் வந்து தாவரத்தை ஊன்றி இருக்கத்தான் பயன்படுகிறது, நிலத்தில் ஊன்றி இருக்க பயன்படுகிறது. ஏன்னா முழு தாவரத்தை தாங்கி நிற்கும் ஆதாரம்னா அது தண்டு தான். ஸோ தண்டுன்னு போட்டுருங்க. பெரும்பாலான தாவரங்கள் டேஸிலிருந்து உருவாகின்றன. என்ன பார்த்தோம்? விதைகளிலிருந்து தான் தாவரங்கள், புது தாவரங்கள் வந்து உரு உருவாகுது. அதனால வந்து இங்கே என்ன பண்ணணும்? விதைன்னு போட்டணும். குறைவான வளர்ச்சி கொண்ட வேர்கள் டேஸ் தாவரத்தில் காணப்படுகின்றன. இந்த பேரிச்ச மரமாகட்டும், தேக்கு மரமாகட்டும், வேம்பு ஆகட்டும், என்ன ஆகுது வந்து வேர்கள் வந்து நல்லா ஆழமாக வளரக்கூடியது, அதிகமான வேர்கள் இருக்கும். ஆகாய தாமரை வந்து தண்ணியில் முளைக்கிறனால அதுக்கு வந்து குறைந்த வேர்களே போதுமானப்ப ஆகாய தாமரை கரெக்டு. ஒரு தாவரத்தில் எக்ஸ் என்ற பகுதி இல்லை எனில் புதிய தாவரங்கள் உருவாக இயலாது. அந்த எக்ஸ் என்ற பாகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
என்ன போட்டிருக்காங்க? புதிய புதிய வந்து பொதுவாக புது தாவரங்கள் இதுலேருந்து வளரணும்னு பார்த்தோம், நம்ம விதைகள்லேருந்து வரணும்னு பார்த்தோம். பட் நமக்கு இங்கே வந்து விதைகள் இல்லை. ஆனால் விதைகள் எது உற்பத்தி, விதைகள் எங்கேருந்து வருது? கனிகள்லேருந்து வருது. கனி எங்கேருந்து வருது? மலர்கள்லேருந்து வருது. அப்போ இங்கே வந்து மலர். ஓகேங்களா? அப்போ அந்த மலருங்கிற பகுதி ஒன்று இல்லைன்னா கனி உருவாகாது, விதை உருவாகாது, தாவரம் உருவாகாது. அப்போ இங்கே மலர்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? இங்கே விதைன்னு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து விதையை வந்து சொல்லணும். பட் இங்கே வந்து விதை போடலை. அதனால் நீங்கள் வந்து என்ன என்ன போட்டிருக்குன்னா, ஒரு தாவரத்தில் எக்ஸ் என்ற பகுதி இல்லையெனில் புதிய தாவரங்களை உருவாக்க இயலாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இங்கே எக்ஸ் என்ற பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை விதை கொடுத்துருந்தா நீங்கள் விதையை வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா விதைகள் வந்து புது தாவரம் வந்து முளைக்குது, அது இல்லைன்னா நமக்கு புது தாவரம் இருக்காது. இது விதை இல்லைனாலும் அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மலர் தான் சரியான இது. அதனால மலரை போட்டுருங்க. பின்வரும் எந்த தகவமைப்பு வறண்ட நிலத்தாவரங்கள் கொண்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வறண்ட நிலத்தாவரத்துக்கு என்னென்ன பண்புன்னு பார்ப்போம். சதைப்பற்றுடன் கூடிய தண்டு, இது வந்து சரிதான். ஊசி போன்ற வேர் இருக்கும்னா அது இருக்காது. சரிங்களா? அது வராது. இலைகள் முட்களாக மாறுதல், ஆமாம் இதுவும் பார்த்துருக்கோம். அப்போ வந்து ஆ மற்றும் இ இந்த ரெண்டு தான் சரியானது. ஓகேங்களா? ஏன்னா ஊசி போன்ற வேர் நம்ம எங்கேயுமே படிக்கல, அதனால இது வரவே வராது எதுக்குமே. பல விதைகள் கொண்ட கனிக்கு உதாரணம். ஓகேங்களா? அதாவது பல விதைகள் கொண்ட கனிக்கு உதாரணம் கேட்டிருக்காங்க. இப்போ பேரிச்சையாகட்டும், மாமரமாகட்டும், சீமை ஆகட்டும் ஒரே ஒரு விதை தான் இருக்கும். அப்போ மாதுளை தான் நம்ம சொல்லணும். மாதுளை தான் நிறைய விதைகள் இருக்கும். போது பின்வரும் படத்தில் குறிப்பிட்டுள்ள பாகங்களுள் பாகங்களுள் முறையே எது நீர் உறிஞ்சுவதற்கும் வாயு பரிமாற்றத்திற்கும் பயன்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீர் உறிஞ்சதுக்கு எது பயன்படும்? நம்ம வேறு முதல்ல பார்த்தோம். அப்போ டீ முதல்ல வரணும். வேற டீ எங்கேயுமே வரல, அதனால நீங்கள் அடுத்தது பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டீயை சூஸ் பண்ணிடலாம், ஈயை சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? பி என்னதான் இருக்குது? வாயு பரிமாற்றம் வந்து இலைகளை நடக்கிறனால இலை தான் போட்டிருக்காங்க. அப்போ இது சரியானது. அப்போ டி மற்றும் பி வந்து இது ஈயன வந்து சரியான ஆன்சர், சரியான விடை. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. முதல்ல பார்த்தீங்கன்னா காரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட் எல்லாமே வேறு, அதனால தக்காளி செலக்ட் பண்ணியாச்சு, சரி பண்ணி ஐ மீன் தேர்ந்தெடுத்தாச்சு. ரெண்டாவது வந்து முட்டைக்கோசு, கீரைகள், பசலைக்கீரை மூணுமே கீரை, அது இலைகள் மஞ்சளை வந்து நம்ம தேர்வு பண்ணியாச்சு. வேம்பு, கற்றாழை, பேரிச்சை, சப்பாத்தி கள்ளி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து வேம்பு மட்டும்தான் நிலத்தில் சமவெளியில் முளைக்கக்கூடியது. மற்ற மூணுமே என்னது பாலைவனத்தில் வளர்க்கக்கூடியது. அதனால வந்து நம்ம வேம்பு செலக்ட் பண்ணியாச்சு. தேங்காய், மா, சீமை, வாதுகை, ஆரஞ்சு. ஆரஞ்சில் மட்டும் பல விதைகள் இருக்கும். இந்த மூணுலுமே என்ன ஆகும்? ஒரே விதைகள் தான் இருக்கும். நம்ம ஆரஞ்சு செலக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் ஹைட்ரில்லா, சப்பாத்தி களி, ஆகாயத்தாமரை, வாலிஸ்னரியா. ஓகேங்களா? அது இந்த சப்பாத்தி களி தவிர மற்ற மூணுமே என்னது தண்ணீர் வாழக்கூடிய தாவரங்கள். அதனால நம்ம தான் சப்பாத்தி களி நம்ம வந்து தேர்வு செஞ்சாச்சு. ஓகே, குறுகிய விடையளி அடுத்து தாவர பாகங்களின் பெயர்களை எழுதுக. முதலே படித்தோம் இல்லையா, அதனால அந்த ஆர்டரில் எழுதிருங்க. அது வேர், தண்டு, இலை, மலர், அப்புறம் கனி மற்றும் விதை. ஓகேங்க, இதெல்லாம் வந்து தாவர பாகங்களின் பெயர்கள். ஓகேங்களா, எல்லாம் எழுதிருங்க.
வேரின் வகைகள் யாவை? என்னென்ன வேர்கள் பார்த்தோம்? ஆணி வேர் மற்றும் சல்லி வேர் பார்த்தோம், அவ்வளோதான். இலையின் ஏதேனும் இரு பணிகளை எழுதுக. ஓகேங்களா? இலையில் வந்து என்னென்ன பணி பார்க்கலாம். தாவரங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்தல், இது ஒரு பணி பார்த்தோம். இலையின் மூலம் நீர் ஆவியாகிறது, இது ஒரு பணி. சில இலைகள் சத்தான உணவாகும். ஓகேங்களா? இந்த மூணு எழுதியிருக்கேன், நீங்கள் இலையாச்சும் ரெண்டு நீங்கள் எழுதிக்கலாம். மலரின் பாகங்கள் யாவை? என்னென்ன பார்த்தோம்? அல்லிவட்டம், புள்ளிவட்டம், மகரந்தம் மற்றும் சூலகம். வாழ்விடங்களின் அடிப்படையில் தாவரங்களின் வகைகளை குறிப்பிடுக. என்னென்ன பார்த்தோம்? நிலவாழ் தாவரங்கள் மற்றும் நீர்வாழ் தாவரங்கள், அவ்வளவுதான் புரிஞ்சுது. அப்புறம் வறண்ட நில தாவரங்களின் ஏதேனும் இரு தகவமைப்புகளை எழுதுக. ஓகேங்களா? வறண்ட நில தாவரங்களுடைய தகவமைப்புகள் ரெண்டு கேட்டிருக்காங்க. நான் மூணு எழுதியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் ரெண்டு எழுதிக்கலாம். நீர் இழை நீர் இழப்பை குறைக்க இலைகள் முட்களாக மாறியுள்ளன, இது ஒன்று. தண்டு பச்சை நிறத்தில் சதைப்பற்றுடன் காணப்படும், இது ஒன்று. வேரானது நீளமாக காணப்படும். ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் ஏதாச்சும் ரெண்டு எழுதிக்கலாம். நீர்வாழ் தாவரங்களின் பெயர்கள் சிலவற்றை எழுதுக. ஓகேங்களா? மொத்தம் மூணு வகைகள் பார்த்தோம் இல்லையா? அதாவது மிதக்கக்கூடியது, வேரூன்றி மிதக்கக்கூடியது, நீரில் வாழக்கூடியது. ஸோ நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன். எடுத்துக்காட்டு உதாரணத்துக்கு ஆகாய தாமரை, அல்லி, ஹைட்ரில் அப்படின்னு எழுதிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பிஸ்டியா, தாமரை அல்லது வாலிஸ் நிறையா எழுதிக்கலாம். இந்த ரெண்டில் ஒன்று எழுதிக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. பின்வருவனவற்றிற்கு அவற்றின் பணிகளில் ஏதேனும் இரண்டினை எழுதுக. ஓகேங்களா? தண்டுக்கு என்னென்ன பார்த்தோம்? முழு தாவரத்தையும் தாங்குதல், உணவையும் நீரையும் கடத்துதல், அவ்வளோதான். வேருக்கு ஊன்றுதல், உறிஞ்சுதல் எழுதியிருக்கேன் நான். மலர் வந்து கனியாதல், கனியாகிறது, கனியா மாறுறது, அப்புறம் இனப்பெருக்கத்துக்கு பயன்படுது. இலைகளை தாவரங்களின் சமையலறை என்று அழைப்பது ஏன்னு கேட்டிருக்காங்க. இலைகள் தாவரங்களுக்கு தேவையான உணவை இதெல்லாம் கொண்டு தயாரிக்கிறது? நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி மற்றும் பச்சையம் ஆகியவற்றின் உதவியுடன் தயாரிக்கின்றன. அதனால் இலையை அப்படி இருந்து எடுத்து எழுதிருங்க. அப்படியே இலையை தாவரங்களின் சமையலறை என்று அழைக்கிறோம். ஆணிவேர் சல்லிவேர் வேறுபடுத்துக. நான் வந்து அந்த புக்கில் உள்ளதை எடுத்து அங்கே காப்பி பண்ணி போட்டேன். நீங்கள் வேணால் இதை கொஞ்சம் சுருக்கி வேணால் எழுதிக்கலாம். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு தடித்த முதன்மையான வேர் மண்ணில் அதிக ஆழம் வரை செல்லும் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கே வந்து என்ன பண்ணலாம்? வேர்கள் மண்ணில் அதிக ஆழம் வரை செல்லாதுன்னு எழுதிக்கலாம். நீங்கள் முதன்மை வேர் வந்து இருக்காது இல்லையா, அதனால் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால் இங்கே வந்து வேர்கள் மண்ணில் அதிக ஆழம் வரை செல்லாதுன்னு போட்டுக்கலாம். முதன்மை வேர் முளை வேரிலிருந்து தோன்றுகின்றன. எனது சல்லி வேர்கள் தண்டின் அடிப்பகுதியில் வளர்கின்றன. அவ்வளோ போட்டால் போதும். நீண்ட ஆணி போன்ற வடிவத்தில் காணப்படும். எடுத்துக்காட்டு வந்து புளிய மரம், கொய்யா. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு போட்டாலும் போதும். இவை கொத்தாக காணப்படும். மக்காச்சோளம், கரும்பு, ஏதாச்சும் ஒன்று போட்டாலும் போதும். பின்வரும் ஒவ்வொன்றிற்கும் இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. ஓகேங்களா? ஒரு விதை கொண்ட கனி இது மா, பீச் அப்படின்னு போட்டு நான் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து சின்னதாக உள்ள மாதிரி எழுதியிருக்கேன். மா, பீச் அப்படின்னு போட்டுக்கோங்க. பல விதைகள் கொண்ட கனிக்கு வந்து என்னது? நீங்கள் தர்பூசணி எழுதலாம், இல்லை பப்பாளி, ஆரஞ்சு நீங்கள் எழுதிக்கலாம்.
நீரில் மிதக்கும் இரண்டு தாவரங்களின் பெயர்களை எழுதுக. ஆகாய தாமரை மற்றும் பிஸ்டியா. ஓகேங்களா? அள்ளி படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. தாவரத்தின் எப்பகுதிகள் மேலே தெரிகின்றன? என்னென்ன தெரியுது பார்க்குறோம்? இலை தெரியுது, அப்புறம் மலர் தெரியுது. அவ்வளோதான், ரெண்டையும் போட்டுக்கோங்க. தாவரத்தின் தண்டு மற்றும் வேர் எங்கு காணப்படுகின்றன? எங்க இருக்கு? தண்ணிக்கு அடியில் இருக்கும். அதனால என்னது? நீருக்கு அடியில் காணப்படுகின்றன. அவ்வளவுதான். செயல் திட்டம். உன் நண்பர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் வீட்டில் கடந்த இரண்டு நாட்களில் சமைக்க பயன்படுத்தப்பட்ட காய்கறிகளின் பெயர்களை அட்டவணைப்படுத்துக. நீங்கள் வந்து உங்கள் நண்பருடைய கடந்த இரண்டு நாட்களாக வந்து என்னென்ன சமைச்சாங்கன்னு வந்து உங்கள் நண்பருடைய பேர், அவங்க சமைக்க சமைச்ச காய்கறிகளை பற்றி இங்கே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அட்டவணையிலிருந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. நீங்கள் இதை பண்ண பிறகு எத்தனை வீடுகளில் கீரைகள் சமைக்கப்பட்டுள்ளன அதை நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு கொடுத்த செய்முறை, நான் இங்கே போடலை. எந்த காய்கறி அதிக அளவு சமைக்கப்பட்டுள்ளது? பொதுவாக பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயத்தை வச்சு தான் நம்ம அதிகமான சமையல் பண்ணுவோம். அதனால் நான் வந்து தக்காளி வெங்காயம் போட்டிருக்கேன். பட் நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய லிஸ்ட் எடுத்திருப்பீங்க இல்லையா, மேலே கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷனை வச்சு, அதாவது அவங்களுடைய காய்கறிகளை பார்த்து அதில் எது அதிகமாக வருதோ அதை நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.